கற்றாழை திரவம் கர்ப்பையில் உள்ள நுண்கிருமிகளை அழித்து கர்ப்பை சூட்டை தணிக்கும். வயிற்றில் எரிச்சல், உஷ்ணம், உடல் கடுப்பு, நீர்க்கடுப்பு ஆகியவற்றை கற்றாழையை உண்பதால் குணமாகும். உடல் எடை அதிகரிக்கும் போதும் கர்ப்ப காலத்திற்கு பின்னும் உடலில் தசையில் மார்க்குகள் தோன்றும். கற்றாழையை பயன்படுத்தினால் தசை மார்க்குகள் மறையும். தினமும் ஒரு தேக்கரண்டி எள்ளை எடுத்துக்கொண்டால் கர்ப்பப்பை சுத்திகரிக்கப்பட்டு கர்ப்பை பலமாகும். இரத்த சோகையிலிருந்து விடுபடுவதற்கு தினமும் எள் சாப்பிடுவது நல்லது. வளரும் குழந்தைகளுக்கு எள் கொடுத்து வந்தால் ஆரோக்கியத்தோடு புத்திசாலியாகவும் பலசாலியாகவும் வளர்வார்கள். முருங்கைக்கீரையில் உள்ள சத்துக்கள் கர்ப்பப்பையை வலுவாக்கும், மாதவிடாய் சுழற்சியை சரி செய்யும், உடல் சோர்வை நீக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு இரத்தத்தை அதிகரிக்கும், இரத்த அழுத்தத்தை சீராக வைக்கும். வாரத்திற்கு 2-3 முறையாவது முருங்கைக்கீரையை உட்கொள்ள வேண்டும். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், கிருமிகளை எதிர்த்து போராடும், பால் சுரப்பை அதிகரிக்கும். இளநீர் உடலின் 5 முக்கிய எலக்ட்ரோலைன்களையும் கவனித்துக் கொள்கிறது. சிறுநீரை பிரித்து அனுப்பும் ஆற்றல் கொண்டது. சிறுநீர் பாதையில் ஏற்படும் நோய்களை கட்டுப்படுத்தும். கர்ப்பிணி பெண்கள் தினமும் இளநீர் குடி பழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வயிற்றில் வளரும் குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது.